ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 22 நவம்பர் 2024. ஸோ இன்னையோட kait coin staking பிளானில் ஜாயின் பண்ணி 448 நாள் ஆகுது. ஸோ 448வது நாளாக ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக வருது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா monthly staking income 3%, 3.5% to 4.5% வரைக்கும் தான் மந்த்லி இன்கம். ஒரு கிரிப்டோவில் நான் ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்துருந்தாங்க. பேமெண்ட்டும் பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. நான் ஜாயின் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 448 நாள். இதை விட ஒரு ஜென்யூனான ஒரு கிரிப்டோவில் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் வேறு எங்கேயுமே கிடையாது. அதுவும் ஒரு Tamil Nadu based staking platform, kait coin staking platform, கைராவோட one of the best staking platform. So monthly 3.5% to 4.5% வரைக்கும். ஸோ நீங்கள் 2 இயர்க்கு நீங்கள் ஃபிக்ஸடாக நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மினிமம் 3000 kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதேமாரி உங்களுக்கு வரக்கூடிய ROS, return on staking income பார்த்தீங்கன்னா மினிமம் 500 kait coin வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் எவ்ரி மந்த் ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு crypto currency, project based staking platform. எல்லாத்த விட முக்கியமான விஷயம், இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். அதனால தான் கம்மியாக கொடுத்தாலும் இவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இவ்வளோ வருஷமாக ரன்னிங் ஆகுதுன்னா VPN சொல்லக்கூடிய ப்ராஜெக்டில் தான் நான் வந்து mobile recharge, EB bill pay பண்ணுறது, கேஸ் பில் பே பண்ணுறது எல்லாமே kait காயினை பயன்படுத்தி தான் நான் பே பண்ணுறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் பிக்னோ சொல்லக்கூடிய ஆன்லைன் ஷாப்பிங், ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி ஷாப்பிங் பண்ண முடியுன்றது ப்ரூஃப் பண்ணது நம்மளுடைய kairaa தான். ஸோ இதை விட இன்னொரு பெஸ்ட்டான விஷயம் பார்த்திங்கன்னா ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency தான் நம்மளுடைய kait coin. So இந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் 3000 காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். என்னுடைய கடந்த 2 நாளில் இன்கம் பார்த்தீங்கன்னா லெவல் 1 இன்கம் பாருங்கள், 395 kait coin. லெவல் 2ல் பார்த்தீங்கன்னா 197 நவம்பர் 20 அன்னைக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா லெவல் 1ல் வந்து 80 kait coin. ஒரு kait காயினோட ப்ரைஸ் வந்து 2 ரூபா 43 பைசா. ஸோ லெவல் 2ல் பார்த்தீங்கன்னா 40 kait coin. So ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம், மிஸ் பண்ணுறாதீங்க.
ஏன்னா அதிகமாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குறாங்க, அதிகமாக ப்ராஃபிட் வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய கான்செப்டில் போய் ஏமாந்தது போதும். கம்மியாக கொடுத்தாலும் ஸோ ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்கள் அதை வந்து ஜாயின் பண்ணி ட்ராவல் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் மந்த்லி 10%, 15%, 20, 30, 40%லாம் கொடுக்குற பிஸ்னஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி ஏமாந்தது மட்டும்தான் மிச்சம். ஸோ நான் இதை சூஸ் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா இன்கம் கம்மியாக கொடுக்குறாங்க. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். நம்ம சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் வேல்யூபிளாக இருக்கணும். மந்த்லி 3.5%லேருந்து 4.5% வரைக்கும் தான். நான் வந்து 3 வருஷம் ஃபிக்ஸட் பிளான், சாரி 3 வருஷம் பிளானில் வந்து என்னுடைய காயினை நான் வந்து 1,37,949 kait காயினை 3 இயர்ஸ் டைமண்ட் பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு மந்த்லி பார்த்தீங்கன்னா 4% கிடைக்கும். அதை டெய்லியும் டிவைட் பண்ணி 0.131% எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம்மை எனக்கு டெய்லியும் என்னுடைய வாலெட்டுக்கு நைட் 12:15க்கெலாம் கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த kait காயினில் எப்படி வந்து ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, என்னுடைய கடந்த 2 நாளோட இன்கம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ என்னுடைய 2 நாள் இன்கம் பார்த்தீங்கன்னா ஸோ 1074 kait coin. ஒரு kait காயினோட ப்ரைஸ் 2 ரூபா 43 பைசா. 2610 ரூபாய் என்னுடைய 2 நாள் இன்கம். ஸோ நல்ல ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஸ்லோவாக இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு ஜென்யூனாக பேமெண்ட் வரும். நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வித்ட்ரா பண்ணி என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரியேட் ஆனது எல்லாமே நான் வந்து ஷோ பண்ணிக்கிறேன். லைவாக எப்படி வித்ட்ரா பண்ணுன்றது உட்பட எல்லாமே காமிச்சிக்கிறேன். இதில் எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணுன்றதை நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுத்துக்கிறேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய name, mail ID, mobile number, password, repeat password இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி போட்டு என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பாருங்கள். பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். க்ரியேட் ஆகிட்டு நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக கன்ஃபார்ம் கொடுத்து அப்லோடு பண்ணுங்கள். அப்லோடு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடும். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க.
ஸோ ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டிங்கன்னா kait staking நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்தமாரி லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பில் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைனப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். உங்களுக்கான kait coin receiving wallet address generate ஆகும். சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்டன் வந்ததுக்கப்புறம் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டேஷ்போர்டில் அந்த ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் எங்கே பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கடைசியாக இருக்கும். உங்களுக்கான இது பார்த்தீங்கன்னா கடைசியாக கீழே பார்த்தீங்கன்னா ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் சொல்லிட்டு கீழே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ இது வந்து செகண்ட் ஸ்டெப். தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே பாருங்கள், கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுங்குதா, உங்களுக்கு not verified சப்மின்னு இருக்கும். அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் date of birth, mail ID, address இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்து ஐடி ப்ரூஃபில் ஆதார் கார்டை சூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு பேக் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கோங்க. இல்லைனா டிரைவிங் லைசன்ஸை கிளிக் பண்ணி ஒரு ஃப்ரண்ட்டை வந்து ஃபோட்டோ பிடிச்சிங்க. அங்கேயே கேமரா இருக்கும். கேமரா கொடுத்தீங்கன்னா பேக் சைடில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கீழே வந்து பேன் கார்டை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா டிக் மார்க் 3 டிக் மார்க் இருக்கும். அந்த 3 டிக் மார்க்கையும் டிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆகிடும். ஓகேங்களா? இது தேர்ட் ஸ்டெப். கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ ஸ்டாக்கிங் பண்ண போகிறோம். ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு காயின் தேவை. மினிமம் 3000 காயினுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் 3100, 3500, 4800, 10,000, 20,000, 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டு மெத்தடில் காயினை வந்து பை பண்ணலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்களே டைரெக்டாக பே இன் பண்ணி காயினை பை பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கான இந்த அட்ரஸை இங்கே காப்பி பண்ணி எக்ஸ்சேஞ்சில் போய் பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு காயின் இந்த kait வாலெட்டில் வந்துடும். இது ஃபஸ்ட்டு. அதுக்கான வீடியோ லிங்க்கு நான் கீழே தரேன். உங்களுக்கு டவுட்னா நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள். kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா நீங்களாகவே டைரெக்டாக பே பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ காயின் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ அதற்குண்டான அமௌண்ட் 2 ரூபா 43 பைசா இன்ட்டு 3000 காயின் போட்டிங்கன்னா எவ்வளோ வருதோ அதை நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நான் எக்ஸ்சேஞ்சில் போய் காயினை வாங்கி நீங்கள் அனுப்புகிற உங்கள் அட்ரஸ்க்கு நான் என்ன பண்ணுவேன், சென்ட் பண்ணுருவேன். சென்ட் பண்ணுறதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த kait வாலெட்டில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? இந்த காயினை வாங்குறதுல உங்களுக்கு எந்த சப்போர்ட் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ காயின் வந்துருச்சு. இப்போ இந்த 4 கோடை டச் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடு கார்னருக்கு டச் பண்ணிங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட், அதில் நியூ ஸ்டாக்கிங் கொடுங்க. நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 பிளான் காமிக்கும். 2 year, 3 year, fixed blue diamond, sorry fixed blue diamond plan, 3 year. இந்த 3 பிளான் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு பிளான் பார்த்தீங்கன்னா நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். இது மந்த்லி 3.5%. கீழே பார்த்தீங்கன்னா சென்டராக இருக்குது பார்த்தீங்கன்னா டைமண்ட், அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாக்கிங் பண்ண பிளாட்ஃபார்ம் மந்த்லி 4%. இதான் நான் வந்து 1,37,949 காயின் நான் ஸ்டாக்கிங் பண்ணுறது இந்த பிளானில் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நீங்கள் சூஸ் பண்ணுறங்க. இது சென்டராக இருக்கிற பிளானை நீங்கள் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல 0 இருக்கும், அதை டெலிட் பண்ணுறங்க. பண்ணிவிட்டு 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் நீங்கள் அதை அப்படியே டைப் பண்ணுறங்க. இந்த டிக் மார்க் கொடுத்து, இந்த டிக் மார்க் டிக் கொடுத்து ப்ராசஸ் your ரெக்வஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஆக்டிவேஷன் ஆனால் அன்னைக்கு நைட்டு 12:15லேருந்து உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நிறைய ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. பட் நீண்ட காலமாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஜென்யூனான ஒரு தமிழ்நாடு பேஸ்டு ஒரு அதாவது தமிழ்நாடு பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், அதாவது பார்த்திங்கன்னா ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிறாங்க, ப்ராஜெக்ட் இருக்குது, ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகுது, ஒரு mobile recharge, gas bill pay பண்ணுறது, இபி பில் பே பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சியில், ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சியில், எல்லாத்த விட முக்கியமான விஷயம் எல்லா ப்ராஜெக்ட்டுமே லைவாக இருக்குது. வரக்கூடிய ப்ராஜெக்ட்டும் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான ப்ராஜெக்ட்டு தான். ஸோ எப்பயுமே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, வெறும் ஸ்டாக்கிங் இன்கம், அதாவது ஸ்டாக்கிங் பிளானை மட்டுமே நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்ம் தான் மந்த்லி 10%, மந்த்லி 20%, மந்த்லி 30% கொடுப்பாங்க. கூடிய விரைவில் அது சீக்கிரமாக வந்து ஸ்டாப் ஆகிடும். பட் எப்பயுமே ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் கம்மியாக தான் வரும். பட் ஆனால் ஸ்டேபிளாக, ஜென்யூனாக, நிரந்தரமாக வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் எப்பயுமே இன்கம்மை மட்டும் பார்க்காதீங்க, லாங் டேர்மாக ட்ராவல் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்மாக பார்த்து தேர்ந்தெடுங்க. அதுக்கு நம்மளுடைய கைராவோட kait coin staking plan one of the best staking platform in crypto field. கிரிப்டோவில் பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு ஜென்யூனான, ஏன்னா நான் ஜாயின் பண்ண 448 நாளாக பர்ஃபெக்டாக இன்றைக்கி டேட்டு வரைக்கும் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வருது, ஆர்ஓஎஸ் இன்கம் வருது. ஸோ அது எவ்ரி மந்த் 30 நாளைக்கு ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
ஸோ ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், நல்லா நோட் பண்ணிக்க. ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், ஓகேங்களா? ஓன் எக்ஸ்சேஞ்ச், ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்ம ஸ்டாக்கிங் பண்ண போகிறோம். உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு எந்த டவுட் இருந்தாலும் என்னுடைய நம்பர் 9025465375 இதான் என்னுடைய WhatsApp நம்பரும். உங்களுக்கு எந்த டவுட், சப்போர்ட், ஹெல்ப் வேணாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் எனக்கு Call பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த காயினை பை பண்ணுறது, kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு கேஒசி கம்ப்ளீட் பண்ணுறது, kait coin staking அக்கௌண்ட்டில் கேஒசி கம்ப்ளீட் பண்ணுறது, எந்த சப்போர்ட் டவுட்னா கூட Call பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன் friends. Okay friends, thank you.